ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறது என்னென்னா, பாஸ்தா கிண்டிகிட்ருக்கேன். அது எப்படி கிண்டுறதுன்னு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். வேக வச்ச பாஸ்தா, அப்புறம் காய்கறி, பல்லாரி, தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றி பல்லாரி போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நான் வந்து இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன். அதனால் தனியாக போட்டுட்டு அப்புறம் ஒன்றா விட்டு எல்லாம் கலந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் போட்டு இந்த மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. காய்கறி வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பாஸ்தா எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் பாஸ்தாவோட பொடி, இந்த பாஸ்தா பொடி இல்லாதவங்க மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கரம் மசாலா இல்லை பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டாலும் போதும். பொடியெல்லாம் போட்டு அந்த பொடி எல்லா பாஸ்தாவிலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விடணும். அவ்வளோதாங்க. கிளறி விட்டு எடுத்திங்கன்னா பாஸ்தா ரெடி. நான் இந்த பக்கம் அடுப்பில் எனக்கு சாயா இருக்குது, கட்டன் சாயா தான். இங்கே வந்து பால் வந்து கவர் பால் தான், பாக்கெட் பால் தான். பாக்கெட் பால் ஸ்மெல்லு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் கட்டன் சாயா வச்சிட்ருக்கேன். ஊருக்கு போயிட்டு தான் டீ குடிக்கணும். எப்படா டீ குடிக்கிறதுக்காக ஊருக்கு போவோம்னு சொல்லியிருக்கு.